சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயங்களாக, காசா முழுவதும் ஆயுத கிடங்குகள், ஹமாஸ் முகாம்களை தாக்கிய IDF jet விமானங்கள், காசாவில் ஒழுங்கையும் பாதுகாப்பையும் மீட்டெடுக்கும் பொறுப்பு இஸ்ரேலினுடையது ஐநா, ரஷ்யாவின் வான் பயங்கரவாதத்தில் இருந்து இது எங்கள் மக்களை காப்பாற்றும் ஜெலன்ஸ்கி, தைவான் மீது படையெடுக்கும் சீனா, போர் விமானங்கள் சுற்றி திரிவதால் பதற்றம், இஸ்ரேலிய போர் விமானங்கள் மற்றும் பிற விமானங்கள் காசா பகுதி முழுவதும் ஆயுத கிடங்குகள் மற்றும் ஹமாஸ் செயல்பாட்டாளர்களின் செல்கள் உட்பட பல இலக்குகளை கடந்த நாளில் தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. ஒரு சம்பவத்தில் காசா மீது இயங்கும் இஸ்ரேலிய தாக்குதல் ஹெலிகாப்டர் மீது விமான எதிர்ப்பு ஏவுகணையை செலுத்திய ஒரு செல் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக IDF கூறுகிறது. ஹெலிகாப்டர் உண்மையான அச்சுறுத்தலுக்கு உள்ளாகவில்லை. செல் பயன்படுத்திய அருகிலுள்ள ஆயுத கிடங்கும் தாக்குதலில் அழிக்கப்பட்டதாக ராணுவம் கூறுகிறது. வடக்கு காசாவில் தனி ஆளில்லா விமான தாக்குதலில் 2 ஹமாஸ் செயற்பாட்டாளர்கள் கொல்லப்பட்டதாக IDF கூறுகிறது. இஸ்டிரிப்பின் மையத்தில் உள்ள நெட்சாரிம் ஹாரிடார் பகுதியில் அலெக்சாண்ட்ரோனி படைப்பிரிவின் துருப்புக்களால் காணப்பட்ட பல துப்பாக்கி ஏந்தியவர்களுக்கு எதிராக வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக IDF கூறுகிறது. நேற்றைய தினம் இராணுவத்தினர் மீது தாக்குதல் நடத்த பயன்படுத்தப்பட்ட ராக்கெட் ஏவுதளத்திற்கு எதிராகவும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக இராணுவம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் தெற்கு காசாவின் ரஃபாவில் துருப்புக்கள் பல துப்பாக்கி ஏந்தியவர்களை நெருங்கிய போர் துப்பாக்கி சுடும் துப்பாக்கிச் சூடு மற்றும் வான்வழி தாக்குதல்களை அழைத்ததன் மூலம் கொல்லப்பட்டதாக IDF கூறுகிறது. இந்நிலையில் முன்னாள் மொசாட் தலைவர் தாமீர் பார்டோ இஸ்ரேலின் சேனல் 12 பிரதமர் நெதன்யாகுவிடம் எந்த மூலோபாயமும் இல்லை எனவும் எதிர்காலத்திற்கான பார்வையும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். அவர் கவலைப்படுவதெல்லாம் தனது அதிகாரத்தினை நீடிப்பது. மேலும் அவர் நம்மை பேரழிவுக்கு இட்டு செல்கிறார். அவர் பேசும் முழுமையான வெற்றி. மேலும் பல வீரர்கள் உயிரை இழக்கும். நெதன்யாகு கேட்கவில்லை, பார்க்கவில்லை, சிந்திக்கவில்லை. மேலும் அவர் தன்னை பற்றி மட்டுமே கவலைப்படுகிறார். அவர் இஸ்ரேலை பற்றி சிந்திக்கவில்லை. அவர் நம்மை பேரளவிற்கு அழைத்து செல்கிறார். அவர் அரசாங்கத்தின் தலைவராக நீடிப்பதுதான் அவருக்கு முக்கியம். இதேவேளை காசா பகுதியில் ஆக்கிரமிப்பு சக்தியாக இருக்கும் இஸ்ரேலின் பொறுப்பு காசாவில் பொது ஒழுங்கையும் பாதுகாப்பையும் மீட்டெடுக்க வேண்டும் என்பதாகும். இதனால் உதவிகள் வழங்கப்பட முடியும் என்று ஐநா செய்தி தொடர்பாளர் ஃபர்ஹான் ஹக் கூறியுள்ளார். ஆக்கிரமிப்பு சக்தியாக பொது ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பை முடிந்தவரை மீட்டெடுப்பது மற்றும் பாதுகாப்பான மனிதாபிமான அணுகலை எளிதாக்குவது இஸ்ரேலிய அதிகாரிகளின் பொறுப்பாகும். இதனால் உதவி தேவைப்படும் குடிமக்களை சென்றடைகிறது என்று ஹக் கூறினார். ஹரேம் அபுசலேம் உள்ளிட்ட முக்கியமான பகுதிகளுக்கு மனிதாபிமான அணுகலை திறம்பட தடுக்கிறது என்றும் அவர் கூறினார். காசாவின் தெற்கு நகரமான ரஃபா மற்றும் ஏனைய பகுதிகள் மீது இஸ்ரேலிய படை நேற்றும் கடுமையான தாக்குதல்களை நடத்தியதோடு பாலஸ்தீன போராளிகளுடன் சண்டையிட்டு வந்ததாகவும் அங்குள்ள குடியிருப்பாளர்கள் மற்றும் இஸ்ரேலிய இராணுவத்தை மேற்கோள் காட்டி செய்தி வெளியாகியுள்ளது. இதில் எகிப்து எல்லையை ஒட்டிய காசாவின் தென்முனையில் இருக்கும் ரஃபாவை கைப்பற்றும் தனது படை நடவடிக்கையை பூர்த்தி செய்யும் முயற்சியில் இஸ்ரேலிய படை ஈடுபட்டு வருவதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். நகரின் மேற்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் டாங்கிகள் முன்னேறி வருவதோடு இஸ்ரேலிய படை ஏற்கனவே கிழக்கு, தெற்கு மற்றும் மத்திய பகுதிகளை கைப்பற்றியுள்ளது. வான், தரை மற்றும் கடற்கரைக்கு அப்பால் போர் கப்பல்கள் மூலம் சரமாரி தாக்குதல்களை நடத்தும் நிலையில் இங்குள்ள மக்கள் வெளியேறி வருகின்றனர். காசாவின் ஏனைய பகுதிகளில் இடம்பெற்ற தாக்குதல்களால் இடம்பெயர்ந்த 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் ரஃபாவில் அடைக்கலம் பெற்றிருந்தனர். கடந்த 2 தினங்களாக இஸ்ரேலிய சுற்றிவளைப்புகள் அதிகரிப்பதாக ரஃபா குடியிருப்பாளர்கள் சிலர் குறிப்பிட்டுள்ளனர். கான்ஜூனிஸ் நகரில் நேற்று இடம்பெற்ற இஸ்ரேலிய வான் தாக்குதலில் தந்தை மற்றும் மகன் உட்பட மூவர் கொல்லப்பட்டதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதே நேரம் வடக்கில் உள்ள காசா நகரின் சில புறநகர் பகுதிகளில் இஸ்ரேலிய படை தொடர்ந்து முன்னேறி வருகிறது. இங்கு ஹமாஸ் தலைமையிலான பாலஸ்தீன போராளிகளுடன் கடும் சண்டை நீடிப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. காசா நகரின் மைய பகுதியில் இருக்கும் பல வீடுகளையும் இஸ்ரேலிய படை அழித்ததாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்தனர். மேலும் காசா நகரின் மாநகர வசதி மீது இஸ்ரேல் நேற்று நடத்திய வான் தாக்குதலில் 4 மாநகர பணியாளர்கள் உட்பட 5 கொல்லப்பட்டதாக காசா சிவில் அவசர சேவை பிரிவு தெரிவித்துள்ளது. இங்கு இடிபாடுகளில் உயிர் தப்பியவர்களை மீட்பாளர்கள் தொடர்ந்து தேடி வந்தனர். உக்ரைனுக்கு நாட்டு பற்று வான் பாதுகாப்பு அமைப்பை வழங்குவதாக ருமேனியா அரசு உறுதி அளித்துள்ளது. ரஷ்யாவின் தாக்குதல்களுக்கு எதிராக போராட்ட உக்ரைனுக்கு பல்வேறு நாடுகள் உதவி வருகின்றன. அந்த வகையில் ஐரோப்பிய நாடான ருமேனியா நாட்டுப்பற்று வான் பாதுகாப்பு அமைப்பு என்ற சக்தி வாய்ந்த ஆயுதங்களை வழங்குவதாக அறிவித்துள்ளது. இது குறித்து அந்நாட்டின் ஜனாதிபதி அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில், உக்ரைனில் பாதுகாப்பு நிலைமையின் குறிப்பிடத்தக்க சரிவை கருத்தில் கொண்டு கவுன்சில் உறுப்பினர்கள் உக்ரைனுக்கு ஒரு பட்ரியோ அமைப்பை நன்கொடையாக வழங்க முடிவு செய்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த முக்கியமான பங்களிப்பு எங்கள் வான் பாதுகாப்பு கவசத்தை வலுப்படுத்தவும் மற்றும் ரஷ்ய வான் பயங்கரவாதத்தில் இருந்து எங்கள் மக்களையும் முக்கியமான உட்கட்டமைப்பையும் சிறப்பாக பாதுகாக்க உதவும் என கூறினார். இதேபோல் ஜெர்மனி தனது சொந்த 3 தளங்களை உக்ரைனுக்கு வழங்குவதாக உறுதி அளித்துள்ளது. மறுபுறம் தைவான் சீன எல்லைக்குட்பட்ட பகுதி என பகிரங்கமாக அறிவித்துள்ள சீனா இராணுவத்தின் மூலம் தைவானை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர தயங்க மாட்டோம் என தெரிவித்துள்ளது. சுய ஆட்சி நடைபெறும் ஜனநாயக நாடான தைவானை ஆக்கிரமிக்க தயாராகி வருகிறது சீனா. முன்னதாக கடந்த வெள்ளிக்கிழமை தைவானை சுதந்திர தேசமாக அங்கீகரிப்பது குறித்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் மரண தண்டனை விதிக்கப்படும் என சீனா தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சீனா தனது இராணுவ தளபாடங்களை தைவானில் நிலைநிறுத்தியிருப்பதாக தைவான் குற்றம் சாட்டியுள்ளது. தைவானின் புதிய அதிபராக லாய் சிங் தே கடந்த மாதம் பதவியேற்றுள்ள நிலையில் சீனாவின் அச்சுறுத்தல்களுக்கு தைவான் அடிபணிய போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தைவான் வான் எல்லை பகுதியில் கடந்த 24 மணி நேரத்தில் 40க்கும் மேற்பட்ட சீன போர் விமானங்கள் வலம் வருவதாக தைவான் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இந்த இராணுவ பயிற்சி நடவடிக்கைகள் இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக அமெரிக்க போர்க்கப்பல் ஒன்று இராணுவ பயிற்சி நடவடிக்கைகளுக்காக தென்கொரிய துறைமுகத்தில் நங்கூரமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்கொரிய துறைமுக நகரான பூசானில் அமெரிக்க, தென்கொரிய மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளை சேர்ந்த இராணுவ உத்தியோகத்தர்கள் இந்த பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். 24 ஆண்டுகளுக்கு பின்னர் ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புடின் அண்மையில் வடகொரியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையே பாதுகாப்பு உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் தென்கொரியாவில் அமெரிக்காவின் ஒத்துழைப்புடன் இராணுவ பயிற்சி நடவடிக்கைகள் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.